இந்திய மக்களின் செலவினம் குறித்து 2022 ஆகஸ்ட் முதல் 2023 ஜூலை வரை நிடி ஆயோக் கணக்கெடுப்பு நடத்தியது. 2014இல் ரிசர்வ் வங்கி முன்னாள் கவர்னர் ரங்கராஜன் குழு சமர்ப்பித்த அறிக்கைப்படி தனிநபர் மாத செலவினம் நகர்ப்புறங்களில் 1407 ரூபாயாகவும் கிராமப்புறங்களில் 972 ரூபாயாகவும் இருக்க வேண்டும். இதற்கு கீழ் உள்ளவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்கள் என மதிப்பிடப்படுகிறது. இப்போதைய கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் வறுமை 5 சதவீதத்திற்கும் கீழ் குறைந்துள்ளது என நிடி ஆயோக் தலைமை செயல் அதிகாரி சுப்பிரமணியம் கூறினார். கிராமங்கள் மற்றும் நகரங்களில் இருக்கும் மக்கள் செழிப்பாக மாறி வருகின்றனர். கிராமப்புற மற்றும் நகர்ப்புறத்தில் நுகர்வு 2.5 மடங்கு அதிகரித்துள்ளது. நகர்ப்புற குடும்பங்களில் சராசரி மாதாந்திர தனிநபர் நுகர்வு செலவு 2011-12ஆம் ஆண்டில் இருந்த அளவை விட 33.5% உயர்ந்துள்ளது. கிராமப்புற குடும்பங்களில் சராசரி மாதாந்திர தனிநபர் நுகர்வு செலவு 40.42% அதிகரித்துள்ளது. இப்போது நகரத்தில் சராசரி மாதாந்திர தனிநபர் நுகர்வு செலவு 3510 ரூபாயாகவும் கிராமத்தில் 2008 ரூபாயாகவும் உள்ளது. இந்த தரவுகளின் அடிப்படையில் இந்தியாவின் வறுமை நிலை 5 சதவீதத்திற்கும் கீழ் குறைந்திருப்பது கணக்கிடப்பட்டுள்ளது. பானங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவு, பால் மற்றும் பழங்களின் நுகர்வு அதிகரித்து வருகிறது. இது சீரான நுகர்வுவின் அறிகுறியாகும் என நிடி ஆயோக் தலைமை செயல் அதிகாரி சுப்பிரமணியம் கூறினார்.